ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து முட்டை பணியாரம் கிரேவி தான் செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் நான் வச்சிருக்கேன்னு காமிக்கிறேன் வாங்க. இங்கே பாருங்க, நல்லா ஒரு எட்டு முட்டை மாரி வச்சிருக்கிறேன். எட்டு முட்டைக்கு வந்து வெங்காயம், பச்சை மிளகாய். இப்போ முட்டையை ஃபஸ்ட்டு உடச்சி ஊற்றிக்குவோம். இப்போ எட்டு முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ வந்து பாருங்க, வெங்காயம், பச்சை மிளகா, அடுத்தது கொஞ்சோண்டு கருவேப்பிலை. இதெல்லாம் எதுக்குன்னா நான் வந்து கிரேவிக்கு வதக்கிறதுக்கு நான் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து என்ன செய்யணும், கொஞ்சோண்டு ஜீரகம். ம் இங்கே பாருங்கள், ஜீரகத்தை வந்து நல்லா கையில் போட்டு இப்படி நல்லா நிமிட்டி போடுங்க, வாசனையாக இருக்கும். ஜீரகம், அப்புறம் கொஞ்சோண்டு கரம் மசாலா. இங்கே பாருங்கள், கரம் மசாலா, அப்புறம் சிக்கன் கிரேவி, இது சிக்கன் மசாலா, அடுத்து மஞ்சத்தூள். இதெல்லாம் நம்ம வந்து பணியாரத்துக்கு, முட்டை பணியாரத்துக்கு. அப்புறம் உப்பு, தேவையானது உப்பு, உப்பு போட்டுக்குவோம். இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, நல்லா அங்கே பாருங்கள், கரண்டியால் போட்டு நல்லா கலக்கிக்கணும். ஃபுல்லாக கலக்கிட்டோம். இப்போ வந்து மிளகு பொடி கொஞ்சம் போட்டுக்குவோம், மிளகுத்தூள். முட்டை நல்லா கலக்கி வச்சுட்டோம். இப்போ வந்து அங்கே அடுப்பில் வந்து நான் குழிப்பணிக்கு வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, கருவேப்பிலை, அப்புறம் மிக்சியில் வந்து கொஞ்சம் கிரேவிக்கு திக்னஸுக்கு பூண்டு, இஞ்சி, வெங்காயம், தக்காளி, கொஞ்சோண்டு சோம்பு போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்து நல்லா காமிக்கிறோம் உங்கள்கிட்ட. இப்போ குழிப்பணியாரம் அடுப்பில் வச்சுட்டோம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோம், எல்லாத்துலேயும் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இப்போ எண்ணெய் ஊற்றிட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து ஒவ்வொரு குழியிலையும் நம்ம முட்டையை ஊற்றிக்குவோம். இங்கே பாருங்க, நான் எல்லாம் ஊற்றிட்டு காமிக்கிறேன். நல்லா வெந்துருச்சு பாருங்க. இப்போ நம்ம என்ன செய்யணும், ஒவ்வொரு கல்லிலையும் நம்ம பெரட்டி போடணும். பெரட்டி இப்போ முட்டை பணியாரம் நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்க, செம்மையாக இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, சூப்பராக வந்துருச்சு. நம்ம ஒன்று எல்லாமே எடுத்துட்டு நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இப்போ வானல் அடுப்பில் வச்சுட்டோம். இப்போ வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கோம், தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இப்போ நம்ம சோம்பு போட்டுக்கோம், வெங்காயம் போட்டுக்கோம். ஊற்றி சோம்பு போட்டு வெங்காயம் போட்டுக்கிட்டோம். இப்போ தக்காளி போட்டுக்கோம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டுக்கோம். மிக்சியில் இஞ்சி, பூண்டு, கொஞ்சோண்டு வெங்காயம், தக்காளி, சோம்பு. எதுக்குன்னா நல்லா திக்கலாக அந்த வந்து முட்டை பணியாரத்தில் வர்றதுக்கு நம்ம அதுமாரி அரைச்சி ஊற்றினா சூப்பராக இருக்கும். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோம், கரம் மசாலா போட்டுக்கோம்.
தேவையானது உப்பு போட்டுக்கோம். இப்போ எல்லாம் வதங்கி வதக்கி விடுவோம் நல்லா போட்டு. வீட்டு தூள் கொஞ்சம் போட்டுக்கோம். இப்போ நல்லா பச்சை வாசனை போயிடுச்சுங்க. இப்போ நம்ம தேவையானது தண்ணி ஊற்றிக்குவோம். தேவையான தண்ணி. செம்மையாக வாசனை வருதுங்க. இங்கே பாருங்க, இன்னும் கொஞ்சம் டைட்டாக ஆகட்டும். அப்போ தான் முட்டையில போடுற கரெக்டாக இருக்கும். நல்லா அங்கே பாருங்க, முட்டை பணியாரம் ஒவ்வொன்றா எடுத்து நம்ம அங்கே பாருங்க போட்டுடும். சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி செஞ்சு நம்ம இப்போ சாப்பிடும்போது எப்போதுமே நம்ம உடச்சி ஊற்றிருக்கிறோம், ஆம்லேட் போட்டிருக்கோம். இதுமாரி டிஃப்ரெண்ட்டாக நம்ம செஞ்சு கொடுக்கும்போது வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்க, அவ்வளோதான். சூப்பர், செம்மையாக இருக்கு பாருங்க. இந்த நேரம் நம்ம மிளகுத்தூள் கொஞ்சோண்டு தூவிக்கும். என்கிட்ட மிளகுத்தூள் தூவி இருக்கோம். என்கிட்ட மல்லித்தழை இல்லைங்க, உங்கள்கிட்ட மல்லித்தழை இருந்தால் போடுங்க, செம்மையாக வாசனை வரும், சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்குமே நம்ம வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம், ஆப்பம், தோசை, இட்லி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். ஏன்னா இங்கே பாருங்களா, வந்து நீங்கள் கொஞ்சம் கிரேவியை நான் வந்து ரொம்ப எல்லாமே கலந்து ரொம்ப கிரேவியாக வச்சுருக்கேன். நீங்கள் கொஞ்சம் தலை தலைன்னு கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இங்கே பாருங்கள், நான் ஆப்பத்தில் தான் வச்சு சாப்பிட போகிறேன். செம்மையாக இருக்குங்க இந்த மாதிரி சாப்பிடும்போது. இதே மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுங்க. இருங்க வரேன். தம்பிக்கு தான் ஊட்டி விட போகிறேன், நித்திஸுக்கு. செல்லம் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, வச்சு சாப்பிடலாம். சாதத்தில் இங்கே பாருங்க, சாதத்துலேயும் வைக்கலாம், செம்மையாக இருக்கும். இந்தாடி செல்லம் ஆகட்டுங்க. நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். பாருங்க, அம்மு செல்லம் ஆகாமீங்க, நீங்க கொஞ்சம் சாப்பிடுங்க. நல்லா இருக்காடா?
நல்லா இருக்கு மம்மி.
சூப்பராக இருக்குங்க. இதே போலவே நீங்கள் வச்சு பசங்களுக்கு கொடுங்க. எல்லா இதுவும் வீட்டில் நம்ம வந்து முட்டையை வாங்கி இது மாதிரி செய்யும் போது பசங்க வந்து டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாத்துக்கும் சாப் ரொம்ப நான் வந்து சப்பாத்திக்கு, தோசை எல்லாத்துக்கும் சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சொல்லு செல்லாம்,
ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய் சொல்லுங்க.
பாய்.